ஹலோ ஸ்டூடெண்ட்ஸ், இப்போ நம்ம இதில் பார்க்க போகிறது ஏழாம் வகுப்பு கணிதம் மூன்றாம் பருவம் நாலாவது பாடம் பார்த்திங்கன்னா வடிவியல். புக்கு பேஜ் நம்பர் பார்த்திங்கன்னா 89இல் வட்டம் வரைதல் எடுத்துக்காட்டு உங்களுக்கு கொடுத்துருப்பாங்க. அதுக்கு தான் ஆன்சரை பார்க்க போகிறோம். புக்கில் நீங்கள் 89 பார்த்தீங்கன்னா அதில் வட்டம் வரைதல்னு கேட்டிருப்பாங்க. எடுத்துக்காட்டுன்னு சொல்லி இந்த ஒரு கொஷின் கொடுத்துருப்பாங்க. கொஷின் பாருங்கள். ஓவை மையமாக கொண்டு 5 சென்டிமீட்டர் ஆரம் கொண்ட வட்டம் வரைக. அப்போ நம்ம ஃபஸ்ட்டு உதவி படம் வரையலாம். உதவி படம்னா இந்த மாதிரி வட்டம் போட்டுக்கோங்க. அப்போது இது ஃபஸ்ட்டு உதவி படம்னு எழுதிக்கோங்க. அப்போது ஓவிலிருந்து, ஓனா இந்த சென்டர் பகுதியை ஓன்னு சொல்லுவோம். அதுக்கப்புறம் இது குறிக்கிற புள்ளியை நம்ம ஏன்னு குறிச்சிக்கலாம். அதுக்கப்புறம் ஆரம்னா 5 சென்டிமீட்டர். அப்போ ஆரம்னா சென்டர்லேருந்து இது வரையும் எண்டிங் வரையும் 5 சென்டிமீட்டர். அப்போ இது 5 சென்டிமீட்டர். புரிஞ்சுதுங்களா? உதவி படம் அவ்வளோதான். இது வச்சு நம்ம உண்மை படம் வரையணும். அப்போ உண்மை படம் பாருங்கள். உண்மை படம் பார்த்திங்கன்னா இதே மாதிரி தான். ஃபஸ்ட்டு ஒரு புள்ளி நம்ம குறிச்சிக்கணும். அப்போ புள்ளி குறிச்சிக்கின்னு இங்கே நான் குறிக்கிறேன். இதுதான் சென்டர் புள்ளின்னு நம்ம குறிச்சிக்கிறோம். குறிச்சிட்டு பிறகு இந்தமாரி ஸ்கேலும் காம்பஸ் நீங்கள் எடுத்துக்கணும். இதில் கரெக்டாக ஆரம் வந்து 5 சென்டிமீட்டர் சொல்லியிருக்காங்களா? 5 சென்டிமீட்டர்னால் கரெக்டாக 5 சென்டிமீட்டர் நம்ம எடுக்கணும். பாருங்கள், கரெக்டாக 5 சென்டிமீட்டர் இருக்குதுங்களா? அப்போ 5 சென்டிமீட்டர் எடுத்துக்கின்னு அதுக்கப்புறம் இங்கே புள்ளி நம்ம குறிச்சோம்ல, இங்கே நம்ம புள்ளி குறிச்சோம்ல, இந்த முனை வந்து இதில் வர மாதிரி இந்த பென்சில் வச்சு நம்ம ரவுண்டாக சுற்றணும். அப்போ வட்டம் நம்மளுக்கு கிடச்சிடும். அப்போ பாருங்கள், இந்த மாதிரி வட்டம் போடணும். பாருங்கள், கரெக்டாக வந்துச்சுங்களா? அப்போது இதுலேருந்து இது வரையும் கோடு போட்டு இந்த மாதிரி ஸ்கேல் வச்சுக்கின்னு இந்த மாதிரி ஒரு நேராக கோடு போட்டு இது 5 சென்டிமீட்டர் சொல்லியிருக்காங்களா? அப்போ இது ஓன்னு குறிச்சிக்கோங்க. இது ஏ, இது எவ்வளோ? 5 சென்டிமீட்டர். புரிஞ்சுதுங்களா? அவ்வளோதான் இதுக்கு உண்மை படம். இப்போ நம்ம வந்து வரைமுறை எழுதணும். இப்போ பாருங்கள், வரைமுறை ஃபஸ்ட்டு படி 1, தாளில் ஒரு புள்ளியை குறித்து ஓ என பெயரிட்டேன்.
அதுக்கப்புறம் படி 2, நம்ம இது குறிச்சோம்ல சென்டர் பகுதி, அதுக்கு தான் ஓ பேர் கொடுத்துருக்கோம்ல, அதுதான் சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் இது 5 சென்டிமீட்டர் தானே எடுத்திருக்கோம். அப்போ 5 சென்டிமீட்டர் அளவுள்ளவாறு கவராயத்தை அமைத்தேன். கவராயத்தை அமைத்தேன். அதுக்கப்புறம் படி 3, கவராயத்தில் கைப்பிடி முனையை உறுதியாக பிடித்து கொண்டு அதன் உலோக முனையை வட்டத்தின் மையம் ஓவில் அமைத்தேன். ஓவில் அமைத்தேன். அதுக்கப்புறம் படி 4. படி 4 பார்த்தீங்கன்னா வரைகோல் வட்டத்தை முழுமையாக வரையும் வகையில் கவராயத்தை மெதுவாக சுற்ற தேவையான வட்டம் கிடைக்கும். கிடைத்ததுன்னு எழுதிக்கலாம். கிடைத்தது. புரிஞ்சுதுங்களா? அவ்வளோதான். இதுக்கு வரைமுறை படி 4 தான் வரும். புரிஞ்சுதுங்களா? அவ்வளோதான். இது எடுத்துக்காட்டு சமம் முடிஞ்சிச்சு.